Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரே உங்கள் சாய்மானம். ஆதார வசனம் ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்தில் தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜெயம் கொள்ளுகிறவர்களே, எல்லாருக்குமே வெற்றி மட்டுமே காண வேண்டும், சத்ருவை மேற்கொள்ள வேண்டும், ஞானமாய் விவேகமாய் செயல்பட வேண்டும் என்று தான் ஆசை. இது கைகூடும். எந்த பாதையில் கர்த்தர் நம்மை நடத்தினாலும் அவர் தோற்று போவதில்லை, அவரை ஏமாற்ற முடியாது. சத்துரு கர்த்தரை மேற்கொள்ளவே முடியாது. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு. அப்படி என்றால் நம்மையும் அவன் மேற்கொள்ள முடியாது. நமக்கும் தோல்வி என்பதே கிடையாது. ஏனென்றால் நாம் அவரை சார்ந்து அவருடனே நடக்கிறோம், அவருடனே இணைந்து கொண்டோம். அவர் செடி, நாம் கொடி. செடி பட்டு போனால்தான் கொடியும் பட்டு போகும். கர்த்தரை என்று நாம் சொல்லவில்லை, கர்த்தரையே நம்புகிறோம், அவரையே மட்டுமே சார்ந்திருக்கிறோம். அதனால் தான் தாவீது சொன்னார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகையால் நான் தாழ்ச்சி அடையேன் என்றான். நாம் உலகத்தையும் கர்த்தரையும் சார்ந்திருக்க முடியாது. நான் உலகத்தையும் சார்ந்திருப்பேன், மனிதர்களையும் சார்ந்திருப்பேன், கடவுளையும் சார்ந்திருப்பேன். அது முடியாத காரியம். அது குந்தி குந்தி நடப்பது போலாகும். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு சொல்வதை பாருங்கள். உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை, யார் உம்மையே சார்ந்திருக்கிறவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்படி என்றால் அவரை மட்டுமே சார்ந்திருக்கிறவர்களுக்கு அந்த பூரணம் என்பது நிறைவு பெறும். மேற்கண்ட வசனத்தினுடைய நிகழ்வு, அதாவது ரெண்டு நாளாகமம் பதிமூணு பதினெட்டினுடைய நிகழ்ச்சி என்னங்கிறது சுருக்கமாக சொல்கிறேன். சாலமோன் காலத்தில் சமஸ்த இஸ்ரவேலும் ஒன்றாகத்தான் இருந்தது. அவன் மகன் ரெகபெயாம் காலத்தில் யெரொபெயாம் என்பவன் தலைமையில் ஒரு கிளர்ச்சி, ஒரு புரட்சி நடந்தது. இந்த இஸ்ரவேல் கோத்திரங்கள் ரெண்டு பத்து என்று பிரிந்தன. யூதா, பென்யமீன் இந்த இரண்டும் ரெகபெயாமிடமும் மற்ற பத்து கோத் பத்து கோத்திரங்களும் யெரொபெயாமிடம் இருந்தன. அதாவது வடக்கு தெற்கு என்று பிரிந்தன. வடக்கே இருக்கும் பத்து கோத்திரங்களின் தலைவன் யெரொபெயாம் கர்த்தருக்கு அருவருப்பாலனை செய்தான். கர்த்தரையே சார்ந்த அந்த இஸ்ரவேல் மக்களை வழிவிலகச் செய்தான். தேசம் தீட்டுப்பட்டது. தெற்கே யூதாயா தேசத்தை ஆண்ட ராஜா அபியா, சாலமோனுடைய பேரன், கர்த்தரையே சார்ந்து கொண்டான். விக்கிரக தோப்புகளை அகற்றி நியாய பிரமாணத்தின்படி கர்த்தரிட்ட நியமத்தின்படி அந்தி சந்தி பலி செலுத்தி கர்த்தரையே சார்ந்து கொண்டான்.
வடதேசம், அந்த பத்து கோத்திரங்களுடைய வடதேசம் இவர்களோடு யுத்தத்திற்கு வந்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்யாதேயுங்கள், செய்தால் உங்களுக்கு சித்தி ஆகாது என்று சொல்லப்பட்டது. ரெண்டு நாளாகும் பதிமூணு பன்னெண்டு. இவர்கள் யூதேயா நாட்டோடு தான் யுத்தம் செய்தார்கள். ஆனால் வேதம் கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்தீர்கள் என்கிறது. இப்படி என்றால் தன்னையே சார்ந்து கொண்டவர்களுக்கு எதிராக வந்தால் தனக்கு எதிராக வருவதாகவே கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார். உங்களை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்கிறார். மக்களை, அவரையே சார்ந்து கொள்ளுங்கள், அவர் உங்களோடு சேர்ந்து கொள்வார். வெற்றி வாழ்க்கையின் ரகசியமே இதுதான். மாங்கு மாங்கு என்று உழைத்து மாடா உழைத்து ஓடாய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சில ஒன்பது நாளை வாசியுங்கள். பவுல் தமஸ்குவுக்கு போகிற வழியிலே சபையை அழிக்க வேண்டும் என்று போகிறான். ஜெருசலேமில் இருந்து லெட்டர் பெற்றுக்கொண்டு போகிறான். இயேசு இடைப்பட்டார். பவுல் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான் பவுல். இவன் இயேசுவை துன்பப்படுத்தவில்லை, சபையைத்தான் துன்பப்படுத்தினான். துன்பப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் போய்கொண்டிருக்கிறார். இயேசு தன்னை துன்பப்படுத்துவதாகத்தான் எடுத்துக்கொண்டார். உங்களை மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ யார் எதிர்த்தாலும் சரி, அவர்கள் எவ்வளோ பெரிய தாட்டுமை வல்லமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பயப்படாதீர்கள். உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். அவருக்கு தெரிய, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரியாமலே பல காரியங்கள் அவர்கள் உங்களுக்கு வரவேண்டிய பங்கை கொடுக்காமலே ரெஜிஸ்டர் கூட பண்ணியிருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கரம் பிடித்திருக்கிறீர்களே, உங்களை கரம் பிடித்திருக்கிறாரே, அவருக்கு சகலமும் தெரியும். சகலமும் அவர் கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாகவும் வெளியரங்கமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறார். யாரும் போய் அவருக்கு சாட்சி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பயப்படாதீர்கள். அவர் உங்களை எதிர்க்கவில்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். ஆவியானவருக்கு எதிர்த்து பொய் சொன்னார்கள், அவரை ஏமாற்றுகிறார்கள். முடியுமா? யார் ஜெயிப்பார்கள் சொல்லுங்கள். எந்த எதிர் வல்லமையும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த சதி திட்டங்களும் மேற்கொள்ள முடியாது. அது வெளியரங்கமாகிவிடும், வெக்கப்பட்டு நிற்பார்கள். நீங்கள் மேற்கொண்டு ஜெயிப்பீர்கள். அதை பார்த்து அவர்கள் மனமடிவாக்கி சோர்ந்து வெட்கப்பட்டு போவார்கள். எஸ் ஐம்பத்தி நாலு ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு சொல்லுகிற, எந்த ஆயுதமும் உங்களுக்கு எதிராக எடுப்பது வாய்க்கவே வாய்க்கவே வாய்க்காது. தாவீது யோசேப்பு ரெண்டு பேர் கர்த்தரையே சார்ந்து கொண்டார். எத்தனை எதிர்வல்லமை ரெண்டு பேருக்கும் எதிராக எழுப்பினது. யுத்தம் கர்த்தர் யுத்தம் செய்தார். உயர உயர வைத்தார் இருவரையும். அப்படி உங்கள் குடும்பமே அவரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக யாவையும் அவர் செய்வார். என்ன செய்வார்? யுத்தம் செய்வார். செய்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு தெரியாது. பரிந்து பேசுவார். இப்பொழுது பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். யாரை பயமுறுத்த வேண்டுமோ அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார். யாரிடம் கட்டளை கொடுக்க வேண்டுமோ உங்களுக்காக கட்டளை கொடுத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைக்கு வர வேண்டியதை கொடுத்து விடு என்று ஏசாயா நாற்பத்தி மூணு ஆறு. வடக்கே பார்த்து கொடு என்று, தெற்கே பார்த்து வைத்திராதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். காரியம் வாய்த்த பின் தான் உங்களுக்கு தெரியும்.
இத்தனையும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது திரைமறைவில். ஒரு நாள் ஊரே அறியும் வண்ணம் உங்களை உயர்த்தப்படும் போதுதான் உங்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ரெண்டு நாளாகும் பதிமூணு பனிரெண்டு, இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடு இருக்கிறார். நீங்கள் யாரை சார்ந்திருக்கிறீர்கள்? ஒரு சேனாதிபதி, வான சேனைக்கு அதிபதி, தேவ சேனைக்கு அதிபதி. அவர் சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அவர் உருவின பட்டயத்தோடு உங்களுக்காக நிற்கிறார். வெற்றியின் எக்காளம் உங்கள் கையில் கொடுத்துள்ளார். தினமும் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ரேமா வார்த்தைகளை எடுத்து ஊதுங்கள், அறிக்கை செய்யுங்கள். யாக்கோபின் மூலமாக ஆலோசனை தருகிறார். யாக்கோபு நாலு எட்டு, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று. இந்த சேருதல் என்பது முழுமையாக அவரையே சார்ந்திருத்தல். இந்த காரியம் எப்படி நடக்குமோ, எப்போ நடக்குமோ தெரியாது, எனக்கு தெரியாது. தெரிந்தவரோடு இணைந்திருக்கிறேன், அவரையே சார்ந்திருக்கிறேன் என்ற அருமையான மனநிலையோடு மகிழ்ச்சியோடு அவரை பற்றி கொண்டு ஆவியான துணை கொண்டு கீழ்ப்படிந்து நடவுங்கள். நடக்க கிருபை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு மூன்றாம் நாள் உயிர்ப்பிக்கும் நாள் உண்டு. உங்களுக்கு ஒரு அரசாங்க அழைப்பு உண்டு. உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்த அந்த ராஜ மேன்மை ஒருவரும் தொட முடியாது. உங்களைத்தான் அமர வைப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, முற்றிலும் ஆனந்தமாய் அமெரிக்கையோடு நீர் எங்களுக்காக இரக்கம் செய்யும் வரை எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். இது தளர்வு வர வாய்ப்புகள் உண்டு. அப்படி தளராதபடி உம்மையே சார்ந்திருக்க கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் கரத்தை கர்த்தர் பிடித்திருக்கிறார். நான் அப்பா விட்டுவிடாதீர்கள், இருகப்படி எங்கப்பா என்று இதைத்தான் தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் சொல்லுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.